Hey my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சன்டே, ஸோ வீக்கெண்ட் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வீக்கெண்ட் அப்படின்னா தான் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். Because ஏன்னா நம்ம வந்து லீவில் இருப்போம், நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அண்ட் பிடிச்ச மாதிரி சாப்பிட்டுட்டு ஜாலியாக வந்து அந்த டே வந்து மேக்ஸிமம் கொஞ்சம் நல்லா கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரி நினைப்போம். ஸோ அதே மாதிரி தான் நாங்களுமே நினச்சி vlog வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலி வந்து vlog வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இப்போது டைம் வந்து evening around five forty five அந்த மாதிரி ஆகுது. ஸோ இன்ட்ரோடக்ஷன் vlog-ஏ வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் எடுக்கிறேன். பட் வந்து கிளிப்ஸ் எல்லாம் வந்து vlogல அட்டாச் பண்ணுற கிளிப்ஸ்லாம் ஃப்ரம் மார்னிங்லேருந்து ஷூட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த டே எங்களுக்கு எப்படி போகுது அண்ட் இந்த டேவை நாங்கள் எப்படியெல்லாம் வந்து கொஞ்சம் என்டர்டெய்னிங்காக கொண்டு போகணுன்னு தான் நினைக்கிறோம். ஸோ மறக்காத வீடியோக்குள்ளே போய் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ எப்படி இருக்குன்றதை மறக்காத பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வீக்கெண்டு சண்டே. ஸோ காலையில் எழுந்தோடனே பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்னவோ தெரில, காஃபி குடிக்கணும் போல் தோணுச்சு. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா டீயோட மேக்ஸிமம் வந்து நான் காஃபி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால வந்து சம்டைம்ஸ் வந்து காஃபி எடுத்துப்பேன். அதுக்கப்புறம் வந்து இடையில வந்து டோட்டலாக வந்து விட்டுட்டேன். ரொம்ப ரேராக தான் எடுத்துக்கிற மாதிரி இருந்தது. இன்றைக்கி என்னவோ தெரில, கிளைமேட்டிக் கண்டிஷன் ரொம்ப சில்லுன்னு இருக்கிறதுனால வந்து காஃபி குடிக்கணும் போல் தோணுச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு மட்டும் போட்டுக்கிட்டேன். ஏன்னா நேற்று என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வெளில போயிருந்தார். ஸோ அவர் வந்து ஆல்மோஸ்ட் வீட்டுக்கு வர்றதுக்கு டூ தேர்ட்டி அந்த மாதிரி வந்து ரொம்ப மிட் நைட்டுக்கு மேலே ஆகிடுச்சா அப்படின்றதுனால அவர் காலையில் லேட்டாக தான் எழுந்திருப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். ஸோ டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்றதுனால எனக்கு மட்டும் காஃபி போட்டு குடிச்சிட்டேன். அண்ட் வந்து காலையிலே குழந்தைங்களுக்கு அம்மா வந்து மாதுளம் பழம் எல்லாத்தையும் வந்து உரிச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. தம்பி பையனும் காலையிலே மேலே வந்து விளையாடுறதுக்கு வந்துட்டான். அண்ட் எங்கள் குட்டி பாப்பாவுமே வந்து பார்த்திங்கன்னா தூங்கி எழுந்து வந்துட்டாங்க. ஸோ அப்படியே சைட் பை சைடு வந்து பார்த்திங்கன்னா அவங்களையும் பார்த்துக்கணும். அண்ட் வாஷிங் மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா துணி வந்து போட்டிருந்தேன். ஸோ துணி வந்து காலையிலே வந்து துவைச்சி காய வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா காலையில் வந்து நல்லா சில்லுன்னு இருந்தது, என்னவோ மழை வர மாதிரி தான் இருந்தது. நல்லா இருந்தது கிளைமேட்டிக் கண்டிஷனு. ஸோ கொஞ்ச நேரம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா வந்து குக் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருந்தேன். ஸோ துணியெல்லாம் வந்து துவைச்சிருச்சு. ஸோ எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து காய வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ரைஸ் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா நேற்று வந்து ஃப்ரைடே, அதுக்கு முன்னாடி தேர்ஸ்டே வந்து பார்த்திங்கன்னா வந்து மீன் குழம்பு வந்து செஞ்சுருந்தேன். ஸோ மீன் குழம்பு வந்து எக்ஸ்ட்ரா இருந்ததுனால வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டேன் நான். அதுக்கப்புறம் அதை வந்து டச் பண்ணவே இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து ஃப்ரைடேலாம் வந்து சாப்பிட முடியாது இல்லையா, அதனால. ஸோ சாட்டர்டே இன்றைக்கி ஒரே ஒரு வேளை மட்டும்தான் இருக்குது. அதை வந்து சாப்பிட்டுட்டு நம்ம வந்து ஆஃப்டர்நூனுக்கு வந்து ஆட்டுக்கால் இருந்தது. ஸோ ஹஸ்பண்ட் வந்து ஆட்டுக்கால் பாயா மாதிரி செஞ்சுருவார் அப்படின்ற மாதிரி வந்து வெயிட் பண்ணிகிட்ருந்தேன். ஸோ அண்ணா வந்து பார்த்திங்கன்னா வந்து வெளில போயிருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பலாப்பழம் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ இத்தனை நாள் வந்து பார்த்திங்கன்னா பலாப்பழம் வந்து நல்லா பழுத்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்களா. ஸோ அதனால பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அதில் அண்ணா சொன்னாங்க, ஏய் உன் பொண்ணை பாரேன் பலாப்பழத்துக்கு பால் ஊற்றிட்டுருக்கா அப்படின்னு மாதிரி காமெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஹஸ்பண்டும் அண்ணாவும் சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து பலாப்பழத்தை வந்து பார்த்திங்கன்னா வந்து அப்படியே பிடிச்சி வெட்டி அதுக்கப்புறம் வந்து சொலையெல்லாம் வந்து போடலாம் அப்படின்ற மாதிரி. மேக்ஸிமம் என் கூட எங்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருந்தது பலாப்பழம் வெட்டும்போது. ஏன்னா நான், என் என்னோடய அண்ணா, என்னோடய ஹஸ்பண்டு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பாப்பா, சின்ன பாப்பா, அண்ணன் பொண்ணு, அப்புறம் எங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு அம்மா வந்து வருவாங்க. கொஞ்சம் வந்து எங்களால் முடியலன்னா துணியெல்லாம் வந்து கொஞ்சம் துவைச்சி கொடுக்க வருவாங்க. ஸோ அவங்களும் வந்து வந்திருந்தாங்க. அண்ட் எங்கள் அப்பா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வந்து மேலே மொட்டை மாடியில் நாங்கள் இருக்க போர்ஷன் கிட்டே வந்திருந்தாங்க. ஜாலியாக வந்து உரித்து சைட் பை சைடு வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து எடுத்து எடுத்து சொலையெல்லாம் பாத்திரத்தில் போட்டுகிட்டே இருந்தார். பட் வந்து நான்லாம் நான் அது அந்த அளவுக்கு வந்து பொறுமை வச்சு சாப்பிட்ற அளவுக்குலாம் இல்லைன்னு சொல்லிட்டு சைட் பை சைடு எவ்வளோ நகர்த்த முடியுமோ அவ்வளோ நகர்த்தி சாப்பிட்டு முடிச்சாச்சு. அவர் சொன்னார், ஆனால் ரொம்ப அதிகமாக எடுத்துக்காத, பலாப்பழம்லாம் அதிகமாக எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தார். இருந்தாலும் என் பலாப்பழம் வந்து சிலருக்கு ஒத்துக்காது, சிலருக்கு ஒத்துக்கும் அப்படின்றதுனால நான் வந்து செம்மையாக சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அந்த அம்மாவும் வந்து சரி அவங்களுக்கு கொடுக்கும்போது சரி இல்லை கொஞ்சம் நேரம் கழித்து நானும் சாப்பிட்றேன், ஃபஸ்ட்டு நீங்கள் எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி முடிங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் எங்கள் அப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா அவரும் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டார் எங்களோட உட்காந்து. அப்புறம் எல்லாம் கதை பேசிக்கிட்டே ஜாலியாக உட்காந்து பலாப்பழத்தை வந்து ஒரு வழியாக வந்து அதாவது என்னென்னா சொலை போட்டு முடிச்சாச்சு. அடுத்து ஆட்டுக்கால் பாயாக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இஞ்சி பூண்டெல்லாம் பேஸ்ட்டு வந்து திடீர்னு காலி ஆகிடுச்சுன்றதுனால பேஸ்ட்டு ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். என்னோடய ஹஸ்பண்டும் ஆட்டுக்கால் பாயா வந்து ஆல்மோஸ்ட் வந்து சூப்பராக வந்து ரெடி பண்ணிட்டார். நான் டேஸ்ட்டு பண்ணி பார்த்தேன், ரொம்பவே வந்து சூப்பராக இருந்தது. அடுத்தது வந்து ஹஸ்பண்ட்க்கும் வந்து அந்த அம்மாவுக்கும் காஃபி போட்டு கொடுக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா அவங்க வந்து துணியெல்லாம் கொஞ்சம் துவைச்சி கொடுக்குறாங்க இல்லையா, கொஞ்சம் ஏஜ்டு பர்சன் வேறு, அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் காஃபி கொடுத்தா அவங்க கொஞ்சம் குடிச்சிட்டு பெட்டராக வந்துருப்பாங்க இல்லையா அப்படின்றதுனால அப்புறம் ஹஸ்பண்ட்க்கும் கொடுத்தாச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து இந்த ஷூட் வந்து நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு சின்ன குட்டி தூக்கம் மாதிரி போடலாம்னு நினச்சோம். பட் வந்து போடலை. ஏன்னா அதுக்கே வந்து ஆல்மோஸ்ட் வந்து டைம் வந்து ஃபோர் தேர்ட்டிக்கு மேலே ஆகிடுச்சா. சரி இதுக்கு மேலே குளிச்சுட்டு கொஞ்சமாவது ஃப்ரெஷ் ஆகிட்டு ஸோ அடுத்து வந்து சில்லிக்கு வந்து நம்ம மேரினேட் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து சொல்லிட்டு இருந்தார். நானும் வந்து ஒரு குளியலை போட்டு சூப்பராக ரெடி ஆகிட்டு வந்துட்டேன். அண்ட் குட்டி பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குளியலை வந்து போட்டு விட்டாச்சு. நல்ல காற்று நல்லா சூப்பராக அடிச்சுது. அடுத்து பெரிய பாப்பா தான் என்னன்னு தெரியல, வாங்க தங்கம் குளிங்க அப்படின்னும் போது அவங்க இல்லைம்மா ரொம்ப ஹெட்டேக்காக இருக்குது அப்படின்னோடனே அவங்க அப்பாவுக்கு ஹெட்டேக்னால் வந்து பொண்ணுக்கு அவ்வளோ பார்த்திங்கன்னா தைலம்லாம் வந்து சூப்பராக வந்து போட்டு தேய்ச்சி விடுவார். ஸோ தைலம் வந்து கொஞ்சம் நேரம் தேய்ச்சி விட்டார். அதுக்கப்புறம் பாப்பா கொஞ்சம் லைட்டாக வந்து ரிலீஃப் ஆன மாதிரி இருந்தாங்க. அடுத்து தம்பி பையன் வந்து குளிச்சுட்டு சூப்பராக வந்துட்டு என் கூட வந்து கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தான் என்டர்டெய்னிங்காக. அப்புறம் பாப்பா வந்து தூங்கி, அதாவது கொஞ்சம் ரிலீஃப் ஆகிட்டாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவங்க வந்து அதுக்கப்புறம் உட்காந்து குழந்தைங்களோட வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து சில்லி வந்து போட ஆரம்பிச்சிட்டாரு. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து போட ஆரம்பிச்சிட்டாரு. ஜாலியாக வந்து பேசிக்கிட்டே வந்து குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து சூப்பராக அவங்களால முடிஞ்ச அளவுக்கு கம்ஃபர்டபுளாக வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. நான் மேக்ஸிமம் நாங்கள் சில்லி வாங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா வெளிலலாம் வந்து நூறு சில்லி ரொம்ப அதிகமாக சொல்கிறாங்க. அதனால வந்து கேஜி கணக்கில் வாங்கிட்டு வந்து ஃபேமிலிக்கு பெரிய ஃபேமிலின்றதுனால போட்டு கொடுத்தாரு. நல்லா கம்ஃபர்டபுளாக சாப்பிட்டாச்சு. அடுத்தது சிங்கில் உள்ள பாத்திரத்தெல்லாம் கழுவலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா கிச்சன் கொஞ்சம் ரொம்ப மெஸ்ஸியாக இருந்த மாதிரி இருந்தது. அப்படியே வச்சுட்டு நம்ம அடுத்து வந்து நைட்டுக்கு குக் பண்ண முடியாது இல்லையா, அதனால சிங்கில் உள்ள பாத்திரத்தையும் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா கழுவி வந்து முடிச்சாச்சு. ஸோ நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா டின்னர் வந்து ஹஸ்பண்ட் வந்து பூண்டு ரசம் செஞ்சு கொடுக்குறேன், எனக்கு பூண்டு மட்டும் உரிச்சு கொடு அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தார். நமக்கு அது ஜாலியாக இருக்கும் இல்லையா, நம்ம கிச்சன் பக்கம் நிற்கணும்னு அவசியமே இருக்காது அப்படின்றதுனால சரி ஜாலியாக உட்காந்து காத்தோட்டமாக வந்து குழந்தைங்களோட அப்படியே ஜஸ்ட் என்டர்டைன் பண்ணிவிட்டு பூண்டு உரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவரும் வந்து பூண்டு ரசத்துக்கு பூண்டு வந்து உரிச்சிட்டு இருந்தோம். அப்போ வந்து குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா எங்களால் வச்சு மேனேஜ் பண்ண முடியல. அதனால அவங்க அப்பா மடியிலேயே கொஞ்சம் நேரம் வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க பாப்பா. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க என்ன நினச்சாங்கன்னு தெரியல, கம்ஃபர்டபுளாக அவங்க அப்பாவோட ஃபோன் எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட வந்து கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து பூண்டெல்லாம் உரித்து முடிச்சாச்சா. அடுத்து வந்து தக்காளி எல்லாம் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து புளியோடு வந்து சேர்த்து ஸ்மாஷ் எல்லாம் பண்ணி சூப்பராக வந்து வச்சுருந்தாரு. ஸோ ப அடுத்து ரசம் செய்யவும் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டார். இதெல்லாம் வந்து எனக்கு சப்போர்ட்டிவாக எனக்கு செய்யணும் அப்படின்ற மாதிரி வந்து அவர் சொல்லவே இல்லை. எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன், நீ ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அதுவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்த மாதிரி இருந்தது. ஜஸ்ட்டு ஷூட் மட்டும் எடுத்துகிட்டு குழந்தைய மட்டும் பார்த்துக்கிட்டேன். அடுத்து குட்டி பாப்பாவுக்கு வந்து ரொம்ப தண்ணி தாகம் பயங்கரமாக இருந்ததுன்னு சொன்னதுனால பாட்டிலை வந்து ஊற்றி கொடுத்தேன். பட் இது இந்த பாட்டில் வந்து அப்படியே தூக்கி குடித்தா வந்து தண்ணி வந்து வராது. அப்படியே ஸ்ட்ரைட்டாக வச்சு சிப் பண்ணி குடித்தோம் அப்படின்னா அப்படி தான் வந்து தண்ணி வந்து வரும். அதுக்கப்புறம் தான் பாப்பாவுக்கே வந்து தெரிஞ்சுது. ஃபைனலாக வந்து ரசத்தையும் ஹஸ்பண்ட் வந்து கூட்டி வச்சுட்டாரு. என்னை வந்து என்ன சொன்னார்னா, கொதி வந்ததுக்கப்புறம் லைட்டாக வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு ஆஃப் பண்ணிவிடு அப்படின்ற மாதிரி மட்டும் சொன்னார். ஸோ அந்த வேலையை மட்டும் பர்ஃபெக்டாக முடிச்சுட்டு என் வந்து குக்கரில் வந்து ரைஸ் வந்து வச்சாச்சு நைட் டின்னருக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து அப்படியே அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு ஜாலியாக வந்து டைமுமே ஆச்சு. ஸோ வீடியோவையும் வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம், நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பெட்டையும் ஒரு வழியாக வந்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு தூங்குறதுக்கு ரெடி ஆயாச்சு.
ஸோ எங்களோட டே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஹாப்பியாக வந்து எங்களுக்கு இந்த சன்டே வந்து இப்படி தான் போச்சு. எல்லாரோடையும் வந்து பார்த்திங்கன்னா பலாப்பழம் கட் பண்ணிவிட்டு ஜாலியாக எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு, ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாலியான ஒரு மூமெண்ட் தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து மீன் குழம்பு, அதாவது முந்தா நாள் வச்சுருந்த மீன் குழம்பு. அண்ட் ஆஃப்டர்நூன் வந்து ஹஸ்பண்ட் செஞ்ச ஆட்டுக்கால் பாயா. ஈவினிங் அவரே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு சில்லி போட்டு கொடுத்தாரு. ஸோ ஃபினிஷிங் வந்து அவரே வந்து பார்த்திங்கன்னா பூண்டு ரசம் வச்சு கொடுத்து இந்த டே வந்து ஃபினிஷ் பண்ணிட்டாரு. எனக்கு வந்து பெருசாக வந்து கிச்சனில் இருந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி எந்த வேலையும் கிடையாது. ஜஸ்ட் வந்து பாத்திரம் விளக்கு, அதாவது பாத்திரம் கழுவிட்டு சிங்க்கு க்ளீனாக வச்சுட்டு கிச்சனை க்ளீன் பண்ணுறது மட்டும்தான் என்னோடய ப்ராசஸ், வேறு எதுவுமே எனக்கு கிடையாது. ஆனால் ஜாலியாக போச்சு இன்றைக்கி. எனக்கு எப்படி போச்சுன்னே நாள் வந்து தெரியல. ஸோ இப்படி தான் எங்களோட டே வந்து இருந்தது. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். ஏன்னா எடிட்டிங் ப்ராசஸ் எல்லாம் கொஞ்சம் லென்த்தியாக போகும் அப்படின்றதுனால வீடியோ குயிக்காக ஃபினிஷ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா டின்னருமே வந்து ஃபினிஷ் ஆகிடுச்சு. ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட vlog வந்து கம்ப்ளீட் ஆகுது. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. Then like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.